வணக்கமுங்க, எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க. இன்னைக்கு கல்யாண முகூர்த்த நாளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, AJAY KONGU MATRIMONY எங்கே இருக்கீங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குதுங்க. இது கிட்டத்தட்ட 14 வருஷங்கள் முடிய போகுதுங்க. இந்த 14 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க. நிறைய சூட்சமாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கூட கல்யாண முகூர்த்தம் நடக்கிறதுனாலே நம்மளுக்கு ஒரு 4-5 கல்யாண முகூர்த்தம் மங்களிப்பு கொடுத்துட்டு என்னை கூப்பிட்டு இன்றைக்கி சொன்னாங்க. இதை கேட்டாலே நமக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுங்க, ரொம்ப பூரிப்புங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் அவங்க 100 வருஷத்துக்கு வாழ்த்து நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி நம்ம கொங்கு மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க 14 வருஷங்கள் முடிஞ்சுங்க. இது ஒரே இடத்துல தான் இருக்குது, வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ஏரியாவிலேருந்தே ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. எந்தெந்த ஏரியான்னு கேட்டிங்கன்னா கோபிங்க, அதே மாதிரி சத்தியமங்கலம்ங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு, அதே மாதிரி கோயம்புத்தூருங்க, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கரூர், நாமக்கல், சின்னதாராபுரம், பெரியதாராபுரம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பல்லடம், இந்த மாதிரி ஏரியா, சங்ககிரி, பெருந்துறைங்க, அதே மாதிரி காங்கேயம், எல்லா ஏரியாவிலேருந்தே நமக்கு நிறையா ஜாதகங்களை அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட நல்லா எல்லா உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேங்க. நம்ம மேட்ரிமோனினால் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சிட்ருக்கனாலங்க நிறைய அனுப்பிச்சி விட்றாங்க. நிறைய சுபகாரியங்கள் நீங்களாக எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் போய் கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் AJAY KONGU MATRIMONY Oddanchatram அப்படின்னு அடிச்சுன்னா என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் நான் பார்த்தீங்கன்னா நானே கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணு பேசியிருப்பாங்க, நான் பேசியிருப்பேனுங்க. அதனால் நம்மளை வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியுமுங்க. அதனால் நீங்கள் எந்த மாதிரி வரன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த மாவட்டத்தில் வரன் பார்க்குறீங்கன்னா
ஹலோ சார், வணக்கம் சார். நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன்.
அதே மாவட்டத்தில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாமுங்க.
ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க.
குறிப்பாக சொல்லப்போனால் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம், பிள்ளை ஜாதகம் நிறையா இருக்குதுங்க.
சார், தினேஷுக்கு கல்யாண விஷயமா வரன் பார்த்துட்டு.
அதே மாதிரி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவுடைய பையனுங்க பொண்ணுங்க ஜாதகம் நிறையா இருக்குதுங்க.
ஓகே சார்.
கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம் இருக்குதுங்க. வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் இருக்குதுங்க. இப்போ குறிப்பாக இந்த ஒரு மாதத்தால பார்த்தீங்கன்னா டாக்டர் பொண்ணுங்க பசங்க ஜாதகம் எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நல்லா சந்தோஷமாக நான் சொல்லிக்கிறேனுங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி வாட்ஸ்அப் நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9092942631ங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்க்குறீங்கன்னா ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவே எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நீங்கள் வந்து எங்கள் ஆஃபீஸ் வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே நீங்கள் செல்லாக இருந்த செல்லுலேயும் பார்த்துக்கலாங்க, சிஸ்டத்துலேயும் பார்த்துக்கலாம், லேப்டாப்லேயும் பார்த்துக்கலாங்க. நீங்கள் AJAY KONGU MATRIMONY அப்படின்னு அடிச்சினாலே எல்லாமே வந்துடுங்க. அதுலேயே நீங்கள் செல்லில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சிட்டு இருக்கனாலங்க நிறைய உபகாரியங்கள் முடிஞ்சிட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்க, கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். AJAY KONGU MATRIMONY, Oddanchatram. நன்றி, வணக்கம்.